நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நாம ஆடுறதாங்க ஆட்டம், இதுக்கப்புறம் வேற யாருக்குமே ஆட்டமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம கௌதம் அடிச்சு ஆட போறாரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே தான் தப்பா அப்படின்ற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாருங்க. ஆனால் அந்த விஷயத்த ஒரு பக்கம் யாருக்கும் தெரியாத மாதிரி, ஏன் அந்த டாக்டருக்கே தெரியாத மாதிரி ஒரு பக்கம் மெயின்டைன் பண்ணிருக்காரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கேடு கேட்ட கேவலமான அப்பா இருக்கிறத வெளியே தெரிஞ்சு அது எனக்கு தான் அசிங்கம், இது வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாரு. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம ரேவதியும் இலக்கியாவும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் உற்று நோக்குவாங்க. கௌதமுக்கு விஷயம் தெரிஞ்சா இல்லையா, தெரிஞ்சான்னு சொல்லிட்டு தெரிஞ்சானா அடுத்த செகண்டே அவங்க நொறுங்கி போயிருவாங்க. ஒரு பக்கம் மனசளவுல நொறுங்கி புழிஞ்சு போயிருவாங்க. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கையில கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கே, நம்ம வாழ்க்கை இப்படியே ஒரு பக்கம் கஷ்டத்திலேயே போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேதனையில வெந்து நூடுல்ஸ் ஆயிருவாங்க. அதனால அவங்க கிட்ட நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அப்படி என்ன செஞ்சாங்க எது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா அந்த சிசிடிவி கேமரா இருக்கல, அதோட மூலியமா எல்லா சிசிடிவியும் போயிட்டு டெலீட் பண்ணிடுறாங்க. டெலீட் பண்ணதோட மட்டும் இல்லாம அதை மொ மொத்தமா நம்ம கௌதமுக்கு தெரியாத மாதிரி ஒரு பக்கம் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சுன்னு இருக்காங்க. கௌதமை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சுனே தெரியாத மாதிரி அவரு நினைச்சுன்னு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு இன் ஒரு இன்சிடென்ட்ன்ற மாதிரி இந்த ஒரு கேப்ல தாங்க நிறைய விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஜானகேந்திரன் ஒரு பக்கம் எப்படிரா உனக்கு அந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தெரிய வந்தா கரெக்டா ரேவதி போய் அவன் அப்பனை உங்க அப்பனை கூட்டின்னு வருவான்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும், எந்த விதத்தில் நீ கண்டுபிடிச்சு, அப்ப ரேவதி தான் அம்மான்ற விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா எனக்கு தெரியும், அந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியாம தான் நான் இவ்வளவு நாள் பார்த்துட்டு இருந்தேன், உங்களுக்கு தெரிஞ்சாலும் அது உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், யாருக்கும் தெரியாம யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் மெயின்டைன் பண்ணேன். ஐயோ என் பிள்ளைக்கு எது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சா தெரிஞ்சிச்சு. ரேவதி என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இல்லை, நான் எப்பமா உன்னை விட்டு போனேன்னு சொன்னேன், நீ தான் எனக்கு முதல் தாய், இவங்க எப்பவுமே எனக்கு ரெண்டாவது தாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாரு. உடனே ஒரு அளவுக்கு நம்ம ரேவதிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. என்ன இருந்தாலும் தான் பையனுக்கு பரவாயில்ல பாசம் இருக்கு ரெண்டு பேர் மேலேயும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் ஒரு இது மாதிரி இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அசால்ட்டா அசாதாரணமா செஞ்சு முடிச்சிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம தலைவன் அப்படியே சும்மா வச்சு செய்வாரு. நம்ம தலைவன் எப்பவுமே நம்ம தலைவன் பிராண்டு தாங்க. அந்த பிராண்டு கிட்ட நம்ம மோதவே முடியாது. அப்படி என்ன நம்ம பிராண்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் பண்ணது ஒரே ஒரு விஷயம் தாங்க, அருமையான விஷயம், சிறப்பான விஷயம். அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எஸ்எஸ்கே இதுக்கு மேல என் வழியில வராத அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா போய் சொல்லிடுறாங்க. இலக்கியா தானே ஏன் இலக்கியா அந்த மாதிரி சொன்னா, என் மகனை நான் பார்க்கணும், என் மகனை என்னால பார்க்காம இருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையை என் மகனை காட்டுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நீ யாரு, என்ன எப்படியாப்பட்ட அயோக்கி, நீ எவ்வளவு பெரிய கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க அப்படின்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இந்த விஷயத்த ஓப்பனா நான் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, தெரியாம பார்த்துன்னு இருக்கேன், அது மெயின்டைன் பண்ற வரையும் உனக்கு நல்லது, என் பையனுக்கு மட்டும் நீ தான் அவனோட அப்பன்ற விஷயம் தெரிய வச்சு மவனை உன்னை எந்த இடத்துல பாக்குறானோ அந்த இடத்துல கைமா பண்ணி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு அப்படியே சும்மா கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதுக்கு மேல எதுவுமே பேச முடியாதுங்க, நான் பண்ணதான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆடி போய் அசைஞ்சு போய் நின்று இருக்காங்க. பாப்பா மெல்ல மெல்ல மாற்றம் எல்லாமே வரும், தீர்வு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில நினைச்சுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி நடக்குமா நடக்காதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க பண்ணது ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு தப்பு தான். அந்த தப்பை ஏன்டா பண்ண எதுக்கு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளா அவங்க யோசிச்சுன்னு இருக்காங்க. அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க பண்ணது ஒரே ஒரு மிஸ்டேக். இந்த மாதிரி ஒரு தவறை நான் செஞ்சது மிகப்பெரிய ஒரு தப்பா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அப்படி என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நேரா அவங்க போயிட்டு பாலங்குழியில அவங்களே வாண்டடா விழுந்துடுறாங்க. என்ன பாலங்குழியில அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் ஓன்னு ஒப்பரி வச்சுன்னு இருக்காங்க. இந்த சைன் மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா என் வாழ்க்கையே போயிடும், அந்த பைரவி சவால் விட்டுக்கிற இலக்கியா என்னை காப்பாற்றணும் தான் காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. இவளோட வாழ்க்கையை காப்பாற்றணுமே அப்படின்றதுக்கோசம் நம்ம இலக்கியா வந்து கௌதம் கிட்ட பேசலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. மறுபக்கம் கார்த்தி அஞ்சலி ஆல்ரெடி பிளான் போட்டு வச்சுட்டாங்க. சைனை மட்டும் போட்டோம், அதுக்கப்புறம் சும்மா வச்சே தொக்கே வச்சே தொக்கே வச்சே தாக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. இவங்களோட பிளான் எல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் அல்லுற மாதிரி இருக்கிறா, எப்பாடி இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணலாமாடா, இப்படியெல்லாம் செய்யலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் யோசனைகள் ஒரு பக்கம் தீவிரமாக தாங்க போயின்னு இருக்கு. பரவாயில்ல, எந்த பிரச்சனைகள் என்ன வேணா வரட்டுங்க, எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கிற பக்குவம் நம்ம கிட்ட இருக்கு. தாங்கி தாங்கி நாம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அது போல இன்னும் மேலும் மேலும் நம்ம உயரத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கோம். அது போல நடக்குமா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அப்படி என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது கூடவே இன்னொரு விஷயம் நடந்திருக்குங்க. கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து சரி ஓகே கையெழுத்து வாங்கி தரதுக்கு கௌதம் கிட்ட கேட்கறாங்க. கௌதம் வந்து என்னால் முடியாது, நான் எது கையெழுத்து போடணும், அந்த மாதிரி கேவலமான ஆளுங்களுக்கு நான் கையெழுத்து போறது போடாம இருப்பேன், என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்னான், என்னை பார்த்தா நான் அப்படி தெரியுது அவனுக்கு, அவனுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு தர முடியாதுன்னு ஓப்பனாக சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் பேசவும் முடியாது, நம்ம பண்ணது தப்பு, அந்த தப்பை நாம தான் திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்கிற மாதிரி தெரியலங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணதை ரைட்டு, அந்த சரி ரைட்டை எப்படியான இன்னும் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காங்களே தவிர இதை வேற ஏதோ ஒரு வழியில கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எண்ணம் இல்லை. அவங்க என்ன எல்லாமே ஒரு பக்கம் தீவிரமான ஒரு கேவலமான வழியில தான் போயின்னு இருக்கு. இந்த கேவலமான விஷயம் இன்னும் நிறைய விஷயமா மாற்றுமா மாறாதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன் அந்த வீடியோவில் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் அப்படியே சும்மா வச்சு அடிச்சு விட்டா நான் அடிக்கிற ஒவ்வொரு அடி இடி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் இல்ல, அதுக்கு சாதாரணமா யாரும் வந்து போட்டியில நின்ற முடியாது. அப்படி என்ன போட்டி போட்டாங்க, அந்த போட்டியில யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிறப்பா ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் தாங்க. கௌதம் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கார்த்திகிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. இதோ பார் கார்த்தி, இதுக்கு மேல உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ என் வெளியில வராத, குறுக்க வராத, உனக்கு தேவையான கையெழுத்தை நான் போட்டு தந்தேன், இதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் என்னை தொல்லை பண்ணி என் வாழ்க்கையை நாசமான பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்பாரா, இல்ல இதுக்கு மேல திருத்தத்தை கொண்டு வந்து வாழ்க்கையில இன்னும் மேலும் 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 உயர்ந்த உயரத்துக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எங்கேருந்து தரப்போறாங்க, எப்படி தரப்போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நாம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இது கூடவே இன்னொரு விஷயம் நடந்திருக்குங்க. அப்படி என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. கௌசி வாங்க வாங்க, வா வா. அவனுக்கு உழுது வா அடி இன்னைக்கு உனக்கு என்ன ஆகிக்குன்னு பார்க்கலாம் வா. அவனை பொழக்கிற வா நீ வா கௌசி, நீ நீ வா கௌசி. ஏய் கௌசி வாங்க, என்னான்னு பார்க்கலாம் வா. அவளை பொழக்கலாம் வா இன்னைக்கு வா. அவனை அடிக்கலாம் வா வா அவனை அடிக்கலாம் வா.